TNPSC previous year question வந்து பார்க்கலாம். டெய்லியும் நம்ம ஒரு 50 கொஷின் பார்த்தோம்னா நம்ம எக்ஸாம் போகிறதுக்குள்ளே நம்ம வந்து எப்படியும் நமக்கு ஒரு ஐடியா வந்து கிடச்சிரும். வாங்க டெய்லியும் ஒரு 50 கொஷின்ஸ் மட்டும் பார்க்கலாம் தமிழ்லேருந்து. இன்ன வரைக்கும் குரூப் 4ல் என்னென்ன கொஷின்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு அனலைஸ் பார்க்கலாம், எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். 8 தொகை நூல்களுள் முதலாவதாக வைத்து எண்ணப்படும் நூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நற்றிணை. ஃபஸ்ட்டு 8 தொகை நூல்கள்லாம் என்னென்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. இவங்க என்ன சொல்கிறாங்க, 8 தொகை நூல்களில் முதலாவதாக வைத்து எண்ணப்படும் நூல் தான் கேட்டிருக்காங்க. அப்போ 8 தொகை நூலில் ஃபஸ்ட்டு என்ன வருது? நற்றிணை. ஓகே, புறநானூறும் அகம்புறம் எதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. மீதி எல்லாமே வந்தால் அகநானூறுன்னு போட்டுருங்க. புறநானூறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிற்றுப்பத்து. புறம் சார்ந்த ஒரே நூல் அப்படின்னா பதிற்றுப்பத்து. அதுவே அகமும் புறமும் சேர்ந்ததான் என்ன அப்படின்னா பரிபாடல். அகமும் புறமும் சேர்ந்தது என்ன? பரிபாடல். அகமும் புறமும் சேர்ந்தது பரிபாடல். பதிற்றுப்பத்து அப்படின்னா புறநானூறு. வேற எது கேட்டாலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகநானூறுன்னு போட்டுருங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். அகத்தினையும் புறத்தினையும் சேர்த்து கூறும் 8 தொகை நூல் என்ன அப்படின்னா இப்போ தான் சொன்னேன், பதிற்றுப்பத்து புறநானூறு என்ன வரும் அப்படின்னா புறநானூறு வந்து வரும். அடுத்தது அகம் சார்ந்த நூல்கள் அப்படின்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு வரும். அதே அகமும் புறமும் சார்ந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரிபாடல். ஓகேவாப்பா, பரிபாடல். நெக்ஸ்ட் தவறான இணையை தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. குறிஞ்சி அப்படின்னா கபிலர், முல்லைனா என்னப்பா வரும்? பேயனார்னு வரும். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? முதலாந்தையார்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு தவறான இணை என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி தான் தவறான இணை. மருதம் அப்படின்னா ஓரம் போகியார், நெய்தல் அப்படின்னா அம்மூவனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின் வருவனவற்றுள் தவறானதை தேர்வு செய்கன்னு சொல்லியிருக்காங்க. கம்பர் ஆதரித்த வள்ளல் யாருப்பா? கம்பர் ஆதரித்த வள்ளல் யாருன்னு கேட்டிருக்காங்க. கம்பர் யார் ஆதரிச்சிருப்பாரு? திருவெண்ணைநல்லூர் சடையப்ப வள்ளல் வந்து ஆதரிச்சிருப்பாங்க. திருவெண்ணைநல்லூர் சடையப்ப வள்ளல் வந்து ஆதரிச்சிருப்பாங்க. அப்போ தவறான கூற்று என்ன அப்படின்னா கம்பர் ஆதரித்த வள்ளல் யார் அப்படின்னா திருவெண்ணைநல்லூர் சடையப்ப வள்ளல். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? சீதகாதின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ தப்பு என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. செல்வச் செவிலி இலக்கண குறிப்பு தர சொல்லியிருக்காங்க. உருவகம். செல்வச் செவிலின்றது உருவகம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கை தொன்றாக செய்வான் வினை அப்படின்னா இவ்வடிகளில் கை தொன்று அப்படின்றோட பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. கை தொன்றுன்றோட பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா கைப்பொருள். அடுத்தது என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு எதுகை வகையை கண்டுபிடிக்கும். இது என்ன எதுகைன்னு சொல்லி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஓகே, பொழிப்பெதுகைனா என்ன வரும்? 1 3 பொழிப்பெதுகை. அடுத்தது கூழ எதுகைனா என்ன வரும்? 1 2 3 கூழ எதுகை. மேற்கதுவா எதுகை அப்படின்னா 1 3 4 மேற்கதுவா எதுகை. கீழ்கதுவா எதுகை அப்படின்னா 1 2 4. நமக்கு ஆன்சர் என்ன? கூழ எதுகை. எப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு எதுகைன்னு என்ன? ரெண்டாவது எழுத்து ஒன்றி வருவதை என்ன சொல்லுவோம்? எதுகை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ ஃபஸ்ட்டு சீர் பார்க்கணும், ரெண்டாவது சீர் பார்க்கணும், அதுக்கப்புறம் எத்தனாவது சீர் பார்க்கணும்? மூணாவது சீர் வந்து பார்க்கணும்.
அப்போ மூணுலேயுமே பாருங்கள், ரெண்டாவது எழுத்து வந்து ஒன்று இருக்கும், இரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இரு வந்திருக்கும், இங்கே இரு வந்திருக்கும். அப்போ இது என்ன வருது? கூலை எதுகை, ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் பாருங்க, அளக்கொண்ட எல்லாம் அளப்போம் இழப்பினும் இந்த அடியில் அமைந்துள்ள எதுகையை தேர்வு செய்க. நம்மளுக்கு மேற்கதுவாய் எதுகை என்ன? 1 3 4. அப்போ நம்ம என்ன பார்க்கணும்? ஃபஸ்ட்டு சீர் பார்க்கணும். அடுத்தது எந்த சீர் பார்க்கணும் அப்படின்னா மூணாவது சீர் பார்க்கணும். அடுத்தது எந்த சீர் பார்க்கணும்? நாலாவது சீர் வந்து பார்க்கணும். இப்போ பார்த்தோம் அப்படின்னா பாருங்கள், ரெண்டாவது எடி எதுகைன்னா என்னது? ரெண்டாவது எழுத்து ஒன்றி வருவதா என்ன சொல்லுவோம்? எதுகை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ ஃபர்ஸ்ட்டில் பாருங்கள் லா வந்திருக்கு, அதே மூணாவது சீரில் லா வந்திருக்கு, அதுக்கப்புறம் நாலாவது சீரில் லா வந்திருக்கு. அப்போ இது என்னது? மேற்கதுவாய் எதுகை, ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் பாருங்க, தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்கன்னு சொல்கிறாங்க. தன்வினைனா என்ன? தாமே செய்கிறதா என்ன சொல்லுவாங்க? தன்வினை. பிறவினை அப்படின்னா ஒருத்தவங்க இன்னொருத்தவங்கள செய்ய வைக்கிறது. இப்போ பாருங்க, அப்பூதியடிகள் நான்மறை கற்றார். அவரே தானே கற்றுக்கிட்டாரு, அவருக்கு ஏதாவது சொல்லி கொடுத்தாங்களா? இல்லை இல்லை. அப்போ என்ன வரும்? ஆப்ஷன் பி, அப்பூதியடிகள் நான்மறை கற்றார். நெக்ஸ்ட் பாருங்க, இலக்கண குறிப்பு தருக. கங்கையும் சிந்துவும் இது என்னன்னு கேட்குறாங்க. இம் இம்மும் வந்துச்சுனாலே என்னப்பா வரும்? எண்ணுமை தான் வரும். அப்போ இம் இம்முல முடிஞ்சிச்சுன்னா வெளிப்படையாக வந்துச்சு அப்படின்னா என்னது? எண்ணுமை. நெக்ஸ்ட், சால தவ முதலிய உரி சொற்கள் பின் வல்லினம் மிகுமா மிகாதான்னு கேட்குறாங்க. சால தவனாலே உங்களுக்கு கண்டுபிடிச்சிருவீங்க, அது உரி சொற்கள். வல்லினம் மிகும் மிகா இடங்கள் வந்து இருக்கும். அதை படிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு மார்க் வந்து வாங்கிடலாம். அப்போ சால தவ முதலிய உரி சொற்கள் பின்னாடி வல்லினம் மிகும். தாளம் பூத்துறை என்ற சொல்லிற்குரிய இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. தாளம் பூத்துறை அப்படின்னா என்னப்பா வரும்? வினைத்தொகை. மூன்று காலத்துக்கு பொருந்தி வரதா என்ன அப்படின்னா வினைத்தொகை. பாருங்க, தாளம் பூ, தாழ்கின்ற பூ, தாளம் பூ அப்படின்னு சொல்லி மூணு காலத்துக்கு வருதா? அப்போ மூணு காலத்துக்கு வந்ததுன்னா என்ன அப்படின்னா அது வினைத்தொகை. அப்போ ஆன்சர் என்ன வரும்? Option D. Next question பாருங்க, பின்வரும் தொடரில் உள்ள நிகழ்கால வினை முற்றை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. நிகழ்கால வினை முற்று, நிகழ்கால வினை முற்றை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. இப்போ நிகழ்கால வினை முற்று என்ன? பழுக்கின்றது. அப்போ நிகழ்காலத்தில் என்ன நடக்க போகுது? அது பழுக்க போகுது. அப்போ பழுக்கின்றது நிகழ்கால வினைமுற்று. நெக்ஸ்ட் பாருங்க, படி என்ற வேர்ச்சொல்லிலிருந்து வினை எச்சத்தை வந்து எடுக்க சொல்றாங்க. வினை எச்சம் படி தூ. வினை எச்சம்லாம் எதில் முடியும்? ஊல வந்து முடிஞ்சிச்சு அப்படின்னா அது வினை எச்சம் சொல்லி நம்ம படிச்சிருப்போம். அப்போ அவங்க என்ன கேட்குறாங்க? வினை எச்சத்தை உருவாக்குகன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன வரும்? படி தூன்னு வரும். படித்த அப்படின்னு வந்துச்சுன்னா பெயரெச்சம். தள்ளு வந்தால் துளி, இதுவும் தொழிற்பெயர், இதுவும் தொழிற்பெயர். தள்ள முடிஞ்சா உங்களுக்கே தெரியும். நெக்ஸ்ட் பாருங்க, கல் என்னும் வேர்ச்சொல்லின் பதம் அறிக. இவங்க என்ன சொல்லியிருக்காங்க? கல்லோட வேர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. அப்போ கல்னா என்ன வரும் அப்படின்னா ஆப்ஷன் ஏ கற்றல். நெக்ஸ்ட் பாருங்க, இயல்பானது வேர்ச்சொல் அறிகன்னு சொல்லியிருக்காங்க. இயல்பானதோட வேர்ச்சொல் என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி இயல்பு. நெக்ஸ்ட், ஏ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியோட பொருள் படிச்சிருப்பீங்க. ஏ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியோட பொருள் என்ன? ஆப்ஷன் டி அம்பு. நெக்ஸ்ட், குழலியும் பாடத் தெரியும் தொடரில் உள்ள பிழையை நீக்கி சரியான தொடரை எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன வரும்? குழலிக்கு பாடத் தெரியும்னு வரும். இதெல்லாம் நீங்கள் பார்த்தாலே கண்டுபிடிச்சிடுங்க. அப்போ குழலியும் பாடத் தெரியும் தொடரில் உள்ள பிழை நீக்கி எழுதுனா எப்படி வரும் அப்படின்னா ஆப்ஷன் ஏ குழலிக்கு பாடத் தெரியும். நெக்ஸ்ட் பாருங்க, தமிழ் சொல்லை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனுமதின்றது தமிழ் சொல் கிடையாது, குபேரன்றது தமிழ் சொல் கிடையாது, ஈசன்றது தமிழ் சொல் கிடையாது. அப்போ நமக்கு என்ன வரும்? ஆப்ஷன் டி மணிமுடின்றது தமிழ் சொல்.
நெக்ஸ்ட் பொருந்தாத இணையை வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ குறிஞ்சி அப்படின்னா யாமம், முல்லை அப்படின்னா மாலை, நெய்தல் அப்படின்னா ஏற்பாடு, மருதம்னா என்ன வரும்? நீங்கள் நைன்த்தில் வந்து படிப்பீங்க, புது புக்கில் நைன்த்தில் வந்து படிப்பீங்க. மதுரம்னா என்ன வரும்னா வைகறை. அப்போ பொருந்தாத இணை என்ன? மருதம். நெக்ஸ்ட் பாருங்க, மிசை என்ற எதிர்ச்சொல். நமக்கு வந்து மிசைன்றது எதிர்ச்சொல் தான் கேட்டிருக்காங்க. அப்போ மிசைனா என்ன அப்படின்னா கீழே, ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் கலைச்செல்வி கட்டுரை எழுதினால் இத்தொடருக்குரிய சரியான எதிர்ச்சொல் தான் கேட்குறாங்க. எதிர்ச்சொல்னா என்ன? எழுதினான்னு சொன்னால் எழுதலை அப்படின்னு சொல்றதா என்னது எதிர்ச்சொல். படித்தான் அப்படின்னா நான் படிக்கலை அப்படின்னு சொல்றதா என்ன சொல்? எதிர்ச்சொல். கொஷினை நல்லா படிச்சுட்டு தான் நம்ம ஆன்சர் போகணும். கலைச்செல்வி கட்டுரை எழுதினால் இத்தொடருக்குரிய சரியான எதிர்ச்சொல்லை கேட்குறாங்க. அப்போ எதிர்ச்சொல் என்ன? கலைச்செல்வி கட்டுரை வந்து எழுதலை அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து போடணும். அடுத்தது பாருங்க, நான்காம் வேற்றுமை உருபு பாருங்க. நான் இப்போ வேற்றுமை உருபுலாம் என்ன வரும்? I, all, கு, இன், அது, கண்ணுன்னு சொல்லி நீங்கள் படிச்சிருப்பீங்க எயித்தில் இலக்கணத்தில். ஓகேவாப்பா? இப்போ இது ரெண்டாம் வேற்றுமை, இது மூணாம் வேற்றுமை, இது நாலாம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை. ஃபர்ஸ்ட் வேற்றுமைக்கும் எட்டாவது வேற்றுமைக்கும் உருபு வந்து கிடையாதுன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ நாலாம் வேற்றுமை என்ன? இங்கே என்ன கேட்குறாங்க? நாலாம் வேற்றுமை என்னன்னா கு. அடுத்தது ஐந்தாம் வேற்றுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன் வரும். அடுத்தது பாருங்க, ஆறாம் வேற்றுமை என்ன வரும் அப்படின்னா அது. இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் லைன் எழுதிக்கோங்க. ஏழாம் வேற்றுமை என்ன வரும் அப்படின்னா கண். ஓகேவா? அப்போ ஆன்சர் என்ன வரும்? Option A 4 1 2 3. Next கீழ்கண்டவற்றுள் சரியானவற்றை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பார்க்கலாமா? தாயுமானவர் பிறந்த ஊர் நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு பழவேற்காடு. இவர் வந்து எங்கே பிறந்திருப்பாரு? வேதாரண்யத்தில் தான் பிறந்திருப்பார். எங்கே? வேதாரண்யத்தில் பிறந்திருப்பார். அப்போ ஃபர்ஸ்ட் வந்து தப்பு. ரெண்டாவது பாருங்க, இவரோட காலம் 18ஆம் நூற்றாண்டு, இது வந்து ரைட்டு. அடுத்தது தாயுமான திருப்பாடல் திரட்டு என்பது இவர் எழுதிய நூல், இதுவும் ரைட்டு. ஃபோர்த் பாருங்க, திருச்சி ஆண்ட விஜயரகுநாத சேதுபதியிடம் கருவூல அலுவலராக பணியாற்றிருக்கான்றது தப்பு. இவர் யார்கிட்ட பணியாற்றியிருப்பார் அப்படின்னா சொக்கலிங்கரிடம் தான் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா கருவூல அலுவலராக பணியாற்றியிருப்பார். அப்போ நமக்கு ஆன்சர் என்ன வரும்னா ஆப்ஷன் பி. தாயுமானவர் ஆற்றிய பணி அப்படின்னா அவர் வந்து அரசு கணக்கராக பணியாற்றியிருப்பார். நெக்ஸ்ட் தென்னாப்பிரிக்க வரலாற்றோட யாரோட பெயர் வந்து நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்லி காந்தியடிகள் குறிப்பிட்டிருக்கார் அப்படின்னா தில்லையாடி வள்ளியம்மை. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த கொஸ்டின்லாம் புதுசாக இருக்கு. தென்னாப்பிரிக்க வரலாற்றில் யாரோட பேர் வந்து நிலைச்சு நிற்கும் அப்படின்னு சொல்லி காந்தியடிகள் வந்து சொல்லியிருப்பார் அப்படின்னா தில்லையாடி வள்ளியம்மை. இதெல்லாம் பழைய புக்கில் தான் இருக்கும். அடுத்தது உலகம், இது ஈஸியாக நீங்கள் போட்டுருவீங்க. உலகம் உருண்டையானது என்பதை தம் தொலைநோக்கியில் கண்டறிந்து சொன்னவர் யாருன்னா கலீலியோ. உலகம் உருண்டையானது சொல்லி தொலைநோக்கியில் யார் சொல்லியிருப்பா அப்படின்னா கலீலியோ வந்து சொல்லியிருப்பாங்க. தமிழுக்கு அரும்பணி ஆற்றிய அமெரிக்க பேராசிரியர்கள் ஒருவர் தான் யாருன்னா, இதெல்லாம் புது கொஷின். அப்போ ஜேம்ஸ் பிராங்கா. தமிழுக்கு அரும்பணி ஆற்றிய அமெரிக்க பேராசிரியர்கள் ஒருவர் யார் அப்படின்னா அக்கா பிராங்க் பண்ண மாட்டாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அமெரிக்கான அக்கா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ தமிழுக்கு அரும்பணியாற்ற அமெரிக்க பேராசிரியர்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா அப்போ அமெரிக்கானா பிராங்க் பண்ண மாட்டாங்க, அக்கா பிராங்க் பண்ண மாட்டாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஜேம்ஸ் பிராங்கா. அடுத்தது இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கி கொண்டிருக்கிறான் என்று தன் கல்லறையில் எழுத சொன்னவர் யாரு? ஜி. இப்போ பழைய புக்கில் இருக்கும். இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று தன்னோட கல்லறை எழுத சொன்னவர் தான் யார் அப்படின்னா ஆப்ஷன் பி ஜி உ. நெக்ஸ்ட் பாருங்க, வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைச்சாற்றியவர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பாவலேறு பெருஞ்சித்தனார்.
பாவலேறு பெருஞ்சித்தனாரோட இயற்பெயர் என்னப்பா? துரை மாணிக்கம். இவரோட இயற்பெயர் என்ன? துரை மாணிக்கம். சாரி, இவரோட இதழ்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம் சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க. தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம். ஓகே. இவரோட நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம், மென்சுவை என்பது, மகபுவஞ்சி, பள்ளி பறவைன்னு சொல்லி நிறைய வரும். சரி, அவர் எழுதுன கனிச்சாறு எத்தனை தொகுதிகளாக வெளிவந்திருக்குன்னு பார்த்துருப்பீங்க. 8 தொகுதிகளாக வெளிவந்திருக்கும். இதெல்லாம் நம்ம பாவலேறு பெருஞ்சித்தனார் படிக்கும்போது எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்ஸ் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஸ்கூல் புக்லேயே இருக்கும், இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க. துரைமாணிக்கம் இயற்பெயர் கொண்டவர் இப்போ தான் பார்த்தோம். யார் அப்படின்னா பாவலேறு பெருஞ்சித்தனார். இயற்பெயர் வச்சு நம்மளுக்கு கொஸ்டின் கேட்குறாங்க. அடுத்தது திராவிட மொழிகளின் ஆய்விற்கு பங்களிப்பு செய்தவர்களில் குறிப்பிடத்தக்கவர் யார் அப்படின்னா தோப்போ மீனாட்சி சுந்தரனார். திராவிட மொழிகளில் குறிப்பிட்ட அளவுக்கு பங்களிப்பு செய்தவர் யார் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோப்போ மீனாட்சி சுந்தரனார். நெக்ஸ்ட் பாருங்க, பரிதிமாற் கலைஞர் என்ன இதில் நடத்தி வந்திருப்பார்? இது பழைய புக்கில் இருக்குப்பா. ஞானபோதின்ற இதில் வந்து நடத்தி வந்திருப்பாரு. அதை வந்து யார் தொடங்கி வச்சா அப்படின்னு கேட்டால் மூசி பூர்ணலிங்கம் அவர்கள் வந்து தொடங்கி வச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, கதையை வாசிப்பது நமது சிந்தனையின் சலனத்தை ஊக்குவதற்கு ஒரு தூண்டுகோல் என கூறியவர் யார் அப்படின்னா புதுமை பித்தன். கதையை வாசிப்பது நம்ம ஒரு கதையை வந்து படித்தோம் அப்படின்னா நம்மளோட சிந்தனை சலனத்தை ஊக்குவிக்கிறதுக்கு ஒரு தூண்டுகோலாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுமை பித்தன் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்தது தொல்காப்பியத்தில் நாடக பாங்கிலான உணர்வுகளுக்கு இலக்கணம் வகுத்த இயல் தான் என்ன அப்படின்னா மெய்ப்பாட்டியல். தொல்காப்பியத்தில் நாடக பாங்கிலான உணர்வுகளுக்கு இலக்கணம் வகுத்த நூல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க, மெய்ப்பாட்டியல். அடுத்தது பண்ணோடு கலந்தும் தாளத்தோடு கூடியும் பாடும் கலை என்ன அப்படின்னா இசைக்கலை. பண்ணோடு கலந்தும் தாளத்தோடு கூடியும் பாடும் கலை தான் என்ன அப்படின்னா இசைக்கலை. அடுத்தது சட்டம் ஒரு இருட்டறை வழக்கறிஞர் ஒரு வாதம் சொன்னது யாரு? அண்ணாவோட பொன்மொழிகள். இதெல்லாமே சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞர் ஒரு வாதம் சொன்னது யாரோட பொன்மொழி? அறிஞர் அண்ணாவோட பொன்மொழிகள். அடுத்தது பாருங்க, தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவோட நூல் என்னன்னு கேட்குறாங்க, தேன்மலை. தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறையின் பரிசு பெற்ற சுரதாவோட நூல்கள் என்ன? தேன்மலை. புது புக்கில் அவரோட நூல்கள் என்னென்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா பார்க்கலாமா? தேன்மலை அவரோட ஃபர்ஸ்ட் ஒரு நூல். அடுத்தது வந்து என்ன அப்படின்னா துறைமுகம், அடுத்தது அமுதும் தேனும். இது எல்லாமே அவரோட நூல்கள் ஸ்கூல் புக்கில் இருக்கும். இது வந்து 7th படிப்பீங்க. தேன்மலை, துறைமுகம், அமுதும் தேனும் சுரதாவோட நூல்கள். அதில் எது தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்றது அப்படின்னா தேன்மலை வந்து தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்றிருக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருளில்லை அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருப்பா அப்படின்னா பாருங்க, ஒரு கொஸ்டின் சுரதாவை பற்றி கேட்குறாங்க அப்படின்னா கீழேயும் அதே கொஸ்டின் சுரதாவை பற்றி வந்துச்சு. அதே பாவலர் பெருஞ்சித்தனர் பார்த்தோம்னா அதே கொஸ்டின் கீழே பாவலர் பெருஞ்சித்தனர் பற்றி வந்துச்சு. தாயுமானவர் ஒரு கொஸ்டின் பார்த்தோம், தாயுமானவர் கொஸ்டின் பார்த்தோம்னா அது கீழே அவர் என்னவா பணியாற்றினார், அரசு கணக்கில் பணியாற்றுன்னு சொல்லி வந்துச்சு. இப்போ சுரதா பாருங்க, சுரதா பற்றி அடுத்த கொஸ்டின் கீழே அப்படியே சுரதா பற்றி கேட்டிருக்காங்க. அப்போ இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருள் இல்லைன்னு சொல்லி யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா சுரதா அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்தது பாருங்க, பாரதிதாசன் இயற்றிய நாடக நூல் என்ன அப்படின்னா பிசிராந்தையார். பாரதிதாசன் இயற்றிய நாடக நூல் என்ன அப்படின்னா பிசிராந்தையார். இதுக்கு எப்ப சாகித்ய அகாதமி விருது கொடுத்திருப்பாங்க? 1969 சாகித்ய அகாதமி விருது கொடுத்திருப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும். நெக்ஸ்ட் பாருங்க, நாமக்கல் கவிஞருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது யாருன்னு கேட்டிருக்காங்க. நாமக்கல் கவிஞருக்கு பத்மபூஷன் விருது வந்து நடுவண் அரசு வந்து வழங்கியிருப்பாங்க. அதுவே இன்னொருத்தர் வந்து வாங்கியிருப்பார் பத்மபூஷன் விருது. யார் அப்படின்னா வைரமுத்து அவர்களும். நீங்கள் வந்து வைரமுத்து எங்கே படிப்பீங்க அப்படின்னா செவன்த்தில் வந்து படிப்பீங்க. அப்போ வைரமுத்து அவர்களும் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா பத்மபூஷன் விருது வந்து வாங்கியிருப்பாங்க. சாரி, நைன்த்தில் வந்து படிப்பீங்க வைரமுத்து பற்றி. அப்போ வைரமுத்து அவர்களும் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா பத்மபூஷன் விருது வந்து வாங்கியிருப்பாங்க. நாமக்கல் கவிஞர் தான் என்ன பண்ணுவார்னா தமிழகத்தோட முதல் அரசவை கவிஞர் அப்படின்னு கேட்டாங்கன்னா நாமக்கல் கவிஞர். அதே தமிழகத்தின் அரசவை கவிஞராகவும் பணியாற்றியிருக்கார் அப்படின்னு கேட்டால் அது வந்து கண்ணதாசன். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழகத்தோட முதல் அரசவை கவிஞர் அப்படின்னா நாமக்கல் கவிஞர், முதல் அரசவை கவிஞர்னு கேட்டாங்கன்னா. அடுத்தது தமிழகத்துல அரசவை கவிஞராகவும் வந்து பணியாற்றியிருக்காரு அப்படின்னு சொன்னா கண்ணதாசன். ரெண்டு பேரும் பணியாற்றியிருப்பாங்க. அதுல முதல்னு கேட்டால் நாமக்கல் கவிஞர், அதே அரசவை தமிழகத்தின் அரசவை கவிஞராகவும் பணியாற்றினார் கண்ணதாசன். இது வந்து நமக்கு வந்து ஸ்கூல் புக்கில் இருக்கும். இது வந்து கண்ணதாசனை பற்றி நீங்கள் எயித்தில் வந்து படிப்பீங்க. அடுத்தது சித்தர்கள்ல ஆதி சித்தராக கருதப்படுவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமூலர். சித்தர்கள்ல ஆதி சித்தர் யாரு? திருமூலர். அடுத்தது லிட்டன் பிரபு எழுதிய ரகசியவழி என்னும் நூலை தழுவி எழுதப்பட்டதா மனோன்மணியம். லிட்டன் பிரபு எழுதிய ரகசியவழி என்னும் நூலை தழுவி வெளிவந்த நூல். இது ஈஸியாக போட்டுருவீங்க, மனோன்மணியம். நெக்ஸ்ட் பாருங்க, மனோன்மணியத்தை இயற்றியவர் யார் அப்படின்னா சுந்தரம் பிள்ளை. மனோன்மணியத்தை இயற்றியவர் யாரு? சுந்தரம் பிள்ளை. அடுத்து செங்கீரை பருவம் பிள்ளை தமிழ்ல எத்தனாவது பருவமா விளங்குகிறது அப்படின்னா ரெண்டாவது பருவமா விளங்குகிறது. செங்கீரை பருவம் பிள்ளை தமிழ்ல எந்த பருவமா விளங்குகிறது அப்படின்னா ரெண்டாவது பருவமா விளங்குது. பெரிய புராணத்துக்கு சேக்கிழாரிட்ட பெயர் அப்படின்னா திருத்தொண்டர் புராணம். இவர் வந்து ரெண்டு இதை வச்சுதான் என்ன பண்ணியிருப்பாரு, பெரிய புராணத்துக்கு திருத்தொண்டர் புராணம் சொல்லி வச்சிருப்பாரு. சுந்தரரோட உங்களுக்கே தெரியும், சுந்தரரோட திருத்தொண்ட தொகையும் நம்பியாண்டார் நம்பியால இதை வந்து நம்பியாண்டார் நம்பியால கொஞ்சம் விரித்து எழுதப்பட்ட திருத்தொண்டர் புராணத்தையும் திருத்தொண்டர் தொகையும் ரெண்டத்தையும் வச்சுதான் என்ன பண்ணியிருப்பார் இவர், சாரி திருத்தொண்டர் திருவந்தாதியும் திருத்தொண்டர் தொகையை வச்சு தான் இவர் என்ன பண்ணியிருப்பார், 63 நாயன்மார்கள் சிறப்பை வச்சு இவர் என்ன பண்ணியிருப்பாரு, திருத்தொண்டர் புராணத்தை வந்து ஏற்றிருப்பாரு. அதுக்கு தான் சேக்கிழாரிட்ட பெயர் என்னன்னு திருத்தொண்டர் புராணம். அடுத்தது சுந்தரம் பிள்ளையை போற்றும் முகமாக தமிழக அரசு நிறுவியது அப்படின்னா பல்கலைக்கழகம். சுந்தரம் பிள்ளையை நம்ம வந்து போற்றும் விதமாக தமிழக அரசு என்னத்தை நிறுவனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழகம் வந்து நிறுவியிருப்பாங்க. அடுத்தது பாருங்க, தடக்கர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய யானை, பொருள் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் படிச்சாதான் போட முடியும். எங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடரடி, கரடி வந்து எங்கெங்கன்னு தேடுறோம் ஞாபகம் வச்சுக்கோங்க. தடக்கர் அப்படின்னா தடம் வந்து போகிற வழியில யானை வந்து வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. எங்கு அப்படின்னா கரடி எங்கெங்கன்னு சொல்லி தேடுறோம். வள்ளுகிர் அப்படின்னா அந்த நகத்துல வந்து வலிக்கிற மாதிரி குத்துனாங்க அப்படின்னா நம்ம வந்து சீக்கிரமா இறந்து போயிடுவோம். அப்போ கூர்மையான நகம், இது ஷார்ட்கட்காக. அடுத்தது தரிசனம் அப்படின்னா தரிசனம்னாலே நீங்கள் ஈஸியாக போட்டுருவீங்க காட்சி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ 48க்கு ஆன்சர் என்ன வரும், ஆப்ஷன் ஏ. அடுத்தது பாருங்க, குண்டலகேசியோட கதை தலைவி யாருன்னு கேட்டிருக்காங்க. குண்டலகேசி அவளின் வேறு பெயர். ஓகேவா, பத்தரை. குண்டலகேசியோட கதை தலைவி அவளோட வேறு பெயர் என்ன அப்படின்னா பத்தரை. நெக்ஸ்ட், கவுந்தியடிகள் எந்த மதத்தை சார்ந்த துறவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவுந்தியடிகள் எந்த மதத்தை சார்ந்த துறவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமண துறவி. கவுந்தியடிகள் எந்த மதத்தை சார்ந்த துறவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமண துறவி. இன்னைக்கு 450 கொஸ்டின்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. நாளைக்கு ஒரு 50 கொஸ்டின்ஸ் பார்த்தா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்யூப்பா.